அனைவருக்கும் வணக்கம். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நம்மளுடைய தமிழக அரசாங்கம் வந்து மாதம் 1000 ரூபாய் வந்து வழங்குறதா சொல்லியிருக்காங்க இந்த கொரோனா நிவாரண நிதிக்காக. இதுக்குண்டான அறிவிப்பாணையை வந்து கடந்த ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி வந்து தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு உண்டான 1000 ரூபாய் வந்து எப்படி நிவாரணம் பெறுறது அப்படின்றதுக்கு உண்டான வழிமுறைகளை தான் வந்து இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலுடைய இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர் நலவாரியம் மூலிமா நீங்கள் வந்து கேட்டு பெற முடியும். இந்த நிவாரண நிதி பெறுவதற்கு வந்து நீங்கள் என்னென்ன வந்து டீட்டெயில் வந்து உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்றத இதுங்க நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னா பேங்க் பாஸ்புக்கு, அதில் account number, IFSC code, MICR number எல்லாம் தெளிவாக இருக்கிற மாதிரி வந்து அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் எந்த நலவாரியத்தில் வந்து எந்த அமைப்பு சாரா நலவாரியத்தில் வந்து நீங்கள் வந்து மெம்பராக இருக்கீங்களோ அதோடைய முதல் பக்கத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அது கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி அதில் இருக்கக்கூடிய இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆதார் கார்டு, அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய நியூ ஸ்மார்ட் கார்டு, இது நாளையும் நீங்கள் வந்து ஃபோட்டோ வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்க வேண்டியதாக இருக்கும். எல்லாமே ஒரிஜினல் எடுத்து நீங்கள் ஃபோட்டோ எடுங்க. எல்லாத்துலேயுமே உங்களோட ஃபோட்டோ தெளிவாக இருக்கணும், அக்கௌண்ட் நம்பர் தெளிவாக இருக்கணும், உங்களுடைய பதிவு எண் வந்து தெளிவாக இருக்கணும், எல்லாமே தெளிவாக இருக்கணும். இதில் ஏதாவது ஒன்று தப்பாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த 1000 ரூபாய் வாங்குறதுக்கு உண்டான தகுதியை வந்து இழக்கப்படுவீர்கள். அதனால் அதை கொஞ்சம் சரியாக பார்த்துக்கோங்க. இது நாலுமே தெளிவாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. எதுவுமே பிளாக் எதுவுமே இல்லாமல் நீங்கள் ஃபோட்டோ நீங்கள் எடுக்கும் பொழுது வந்து ஃப்ளாஷ் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் தெளிவாக ஆஃபீஸர்ஸ் யாராவது பார்க்குறாங்க அப்படின்னா பார்த்தோன்னே வந்து அது நீட்டாக இருக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. கீழே இதில் பார்த்தீங்க அப்படின்னா சில மாவட்டங்களுடைய வெப்சைட் கொடுத்துருக்கேன், சில மாவட்டங்களுடைய இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், சில மாவட்டங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். இது இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மேலே சொன்ன அந்த 4 ஆவணங்களையும் வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து அனுப்ப முடியும். அதே போல் நீங்கள் இமெயில் அனுப்பணும் அப்படின்னாலும் வந்து அந்த பர்டிகுலர் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டுடைய உண்டான இமெயிலுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த மேலே சொன்ன அந்த 4 ஆவணங்களையும் நீங்கள் வந்து மெயில் அனுப்பிக்கலாம். அதே போல் சில டிஸ்ட்ரிக்டுடைய வெப்சைட்ஸ் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த வெப்சைட்ஸ் மூலியமாக நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இவங்களுக்கு வந்து இப்போ மெயில் பண்ணுறதோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணுறதோ வேணாம், நானே டேரெக்டாக அக்சஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு வந்து அந்த சிஸ்டம் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்னா மேபி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த வெப்சைட்ஸ் மூலியமாகவே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த 3 மாவட்டங்களுக்கும் சேர்த்து வந்து ஒரே வெப்சைட் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்லேயே போய் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். அதே போல் சென்னை, திருச்சி, ஈரோடு, தேனி, திருவள்ளூர், அப்புறம் விருதுநகர், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உண்டான மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இது எல்லாமே நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த இமெயிலுக்கு நீங்கள் வந்து சொன்ன அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க மேலே சொன்ன அந்த 4 டாக்குமெண்ட்டும். இப்போ வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டுடைய வெப்சைட்டில் வந்து எப்படி பதிவு பண்ணுறது அப்படின்ற ஒரு தகவலை நான் சொல்லிடுறேன். சேம் வந்து ஏதாவது ஒன்றில் வந்து நீங்கள் பதிவு பண்ணுறது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களே எல்லா டிஸ்ட்ரிக்கும் அதே போலயே நீங்கள் பதிவு பண்ண முடியும். aclssssalem.in அப்படின்ற ஒரு வெப்சைட் தான் வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சேலம் டிஸ்ட்ரிக்டுடைய அந்த வெப்சைட்ஸில் வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் பீப்புள் மட்டும்தான் பண்ண முடியும், வேறு யாரும் இதில் பதிவு பண்ண முடியாது. இதிலேயே வந்து பர்டிகுலராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்த சேவை சேலம் மாவட்டத்திற்கு மட்டும் அப்படின்னு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் செப்பரேட்டாக வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் பண்ண முடியும். ஓகே, இதில் வந்து நீங்கள் என்னென்ன ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னா மேலே சொல்லியிருந்த அந்த 4 ஃபார்ம்ஸையும் நீங்கள் வந்து 4 டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் எடுத்துக்கோங்க. Aadhaar card, ration card and அந்த மெம்பர்ஷிப் கார்டு, அப்புறம் பேங்க் பாஸ்புக். இதில் பெனிஃபிஷரி நேம் அப்படின்றது யார் உறுப்பினரோ அந்த உறுப்பினருடைய நேம் இதில் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. கேர் ஆஃப்ல வந்து ஒய்ஃப் ஆஃப் இல்லை சன் ஆஃப் யாரோ அவங்களுடைய நேம் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். And then contact number. Contact number அப்படின்றது ஆதார் கார்டில் கொடுத்த கான்டாக்ட் நம்பர் தான் கொடுக்கணும்னு இல்லை. இல்லை நீங்கள் வந்து உறுப்பினர் அந்த நலவாரி உறுப்பினரில் வந்து நீங்கள் எந்த நம்பர் கொடுத்துருந்தீங்களோ அதை கொடுக்கணும்னு கிடையாது. இப்போ நீங்கள் கரண்ட்டாக எந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பர் கொடுத்தா போதுமானது. கரெக்டான பின்கோடு கொடுங்க. நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம், இப்போ சேலம் டிஸ்ட்ரிக்ட் தான் நம்ம அப்ளை பண்ணுறோம். ஸோ சேலம் டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் அந்த 12 நம்பர் வந்து 16 நம்பர் வந்து எந்த ஒரு ஸ்பேஸுமே இல்லாமல் கரெக்டாக நின்று இருக்கிற மாதிரி வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க ஆதார் நம்பர். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா போர்டு ஐடி, உறுப்பினர் அடையாள அட்டை எண். இந்த உறுப்பினர் அடையாள அட்டை எண் தான் நீங்கள் கரெக்டாக கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதில் ரெண்டு கொடுத்துருக்காங்க, ஒன்று ஓல்டு நம்பர், இன்னொன்று நியூ நம்பர். இந்த ஓல்டு நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ரொம்ப ஓல்டு மெம்பராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் பதிவு பண்ணிக்கோங்க. இல்லை நான் வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் நான் வந்து மெம்பர் ஆனேன் அப்படின்னா நீங்கள் ஒரே நம்பரே நீங்கள் ரெண்டுக்கும் பதிவு பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. நீங்கள் ஒன்று மட்டும் நியூ நம்பர் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்க, நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா சப்மிட் ஆகாது. அதனால் வந்து சேம் நம்பர் ரெண்டு கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஓல்டு மெம்பராக இருக்கீங்கன்னா ரினியூவல் பண்ணும்போது இன்னொரு நம்பர் உங்களுக்கு அலாட் பண்ணியிருப்பாங்க, அந்த நம்பரை இதில் கொடுத்துக்கோங்க. அதே போல் வந்து நீங்கள் எந்த ஒரு ஸ்லாஷ் எதுவுமே போடாதீங்க. ஸ்லாஷ் எதுவும் போடாமல் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டேரெக்டாகவே வந்து வெறும் என்ன வேல்யூ அந்த வேல்யூ மட்டும் நீங்கள் ஃபில்அப் பண்ணீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 06/STVE/123456 இருந்துச்சுன்னா இதில் எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரியே கொடுங்க. அதுக்கடுத்து வந்து ration card number. Ration card number வந்து இப்போ ஸ்மார்ட் கார்டு நமக்கு எல்லாருக்குமே க்ரீன் கார்டு கொடுத்துருக்காங்க. அந்த க்ரீன் கார்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை வந்து அப்படியே ஃபில்அப் பண்ணுங்கள். இது எதுக்காக அப்படின்னா இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா ரேஷன் பொருட்களையும் வந்து இலவசமாக வழங்குறாங்க. அதுக்காக வந்து இந்த நம்பர் நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்புறம் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் தெளிவாக இருக்கிற மாதிரி வந்து டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா வந்து இதுலேயும் மிஸ்டேக்காக டைப் பண்ணிடாதீங்க. கரெக்டான நம்பர் வந்து இதில் நீங்கள் கொடுத்துக்கோங்க. IFSC கோடு சரியான IFSC கோடு கொடுங்க. அப்புறம் பேங்க் நேம், நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க் நேம், அப்புறம் பிரான்ச் நேம், அப்புறம் MICR கோடு. இந்த account number, IFSC code, MICR, branch name, bank name இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். இதில் ஏதாவது ஒன்று இல்லை அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகாது. அது எல்லாமே சரியாக வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. என்னோடய பேங்க் பாஸ்புக்கில் வந்து IFSC கோடு வந்து எனக்கு தெளிவாக தெரியல, இல்லை அதில் மென்ஷன் எதுவுமே பண்ணலை, MICR கோடு வந்து மென்ஷன், சில பாஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா MICR கோடு வந்து மென்ஷன் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது இந்த IFSC code MICR number வந்து எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலியமாகவும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களோட IFSC கோடு என்ன, உங்களுடைய MICR கோடு என்ன அப்படின்றதும் நீங்கள் வந்து பார்த்து அதையும் நீங்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கோங்க. அதையும் வந்து நீங்கள் இந்த டேட்டாலேருந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் தான். இதை மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து அது சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு வந்து போயிடும். அது மூலிமா வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து இமிடியேட்டாக வந்து 1000 ரூபாய் வந்து கிரெடிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே போல் இந்த அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறதுல மேபி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா வந்து இங்கே சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் பொது சேவை மையங்களை அணுகவும் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து government approved common service centre. So இவங்களுக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இவங்க மூலியமாகவும் நீங்கள் வந்து இதை பதிவு பண்ணலாம். இவங்க வந்து உங்களுக்கு வந்து தேவையான உதவிகளை அவங்க பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த வெப்சைட்ஸ் ஒன்லி யாருக்கு அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து மெம்பராக இருக்கணும். மெம்பராக இருந்து சரியாக வந்து நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும். நீங்கள் எதுவுமே பதிவு பண்ணல, நான் பதிவு பண்ணி 6 மாதம் ஆகுது, 2 மாதம், 2 வருஷம் ஆகுது அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே வந்து இதுக்கு மேலே தான் வந்து எப்படி வந்து ரினியூவல் பண்ணுன்றது எல்லாமே வந்து கவர்மெண்ட் அறிவிப்பாங்க. அப்போ நீங்கள் பண்ணால் போதும். அதே போல் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து இதுக்கு மேலே தான் நான் ஜாயின் பண்ணணும், இதுக்கு மேலே தான் நான் மெம்பர் ஆகணும் அப்படின்னாலும் அரசாங்கம் வந்து மே மாதத்தில் வந்து இதுக்குண்டான அறிவிப்பு வந்து சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் பதிவு பண்ணால் போதும். ஸோ இதான் வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள் வந்து எப்படி 1000 ரூபாய் வந்து கவர்மெண்ட் மூலியமாக வந்து பெறுவதற்குண்டான.